அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வைகாசி இருபது சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது வரை உத்திரம், பின்பு அஸ்த நட்சத்திரம். காலை பதினொன்று இருபது வரை நவமி, பின்னர் தசமி திதி. இன்று சந்திராசிரமம், அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நாள் பலன். குடும்பத்தினருடன் வெளியூர் பயணம் அமையும். தந்தையின் உதவி கிடைக்கும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படும் நாள். வாகனத்தில் பழுது ஏற்படுதல், தலைவலி, முதுகுவலி, பல்லில் பிரச்சனை, கால் மூட்டு வலி என வீட்டில் உள்ளவர்களுக்காக மருத்துவ செலவு ஏற்படும். போன் உரையாடல் மூலம் பிரச்சனைகள் வரலாம். கவனமுடன் பேசுவது நல்லது. அரசு சார்ந்த விஷயங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரியை சந்தித்து ஏதாவது முறையீடு செய்ய நேர்ந்தால் இன்று தவிர்ப்பது உத்தமம். சக ஊழியர்கள், நண்பர்களால் மன உளைச்சல் ஏற்படலாம். காதலர்கள் இன்று சந்திப்பது, பேசுவதை தவிர்க்கவும். வீண் மனஸ்தாபம் ஏற்படும். பெண்கள் தங்கள் கணவருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். பொறுமையுடன் பேசுங்கள். சுக்கிரன் கேதுவின் நட்சத்திரத்தில் இருப்பது ஏதாவது மனைவி அல்லது மகள் மூலம் மன உளைச்சல் ஏற்படும். பண நெருக்கடிகளை சிலருக்கு உருவாக்கும். வாகன மாற்றம் செய்ய நினைப்பவர்கள் இன்று செய்ய வேண்டாம். உங்கள் உடன்பிறப்புகளை இன்று அதிக தூர பயணம் வாகனத்தில் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்துவது நல்லது. இன்று சிவன் கோயில் வழிபாடு மிகவும் உகந்த பலன்களை கொடுக்கும். இன்று கவனமுடன் இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்: மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலன்களும் சுகங்களும் பணவரவும் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நிறம் மற்றும் நேரம். mesam தவிர்க்க வேண்டிய நேரம் ஒன்று டு ரெண்டு, தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. ரிஷபம் தவிர்க்க வேண்டிய நேரம் மூணு டு நாலு, தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மிதுனம் தவிர்க்க வேண்டிய நேரம் பதினொன்று டு பன்னிரெண்டு, தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம் தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு டு மூணு, தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். சிம்மம் தவிர்க்க வேண்டிய நேரம் நாலு டு ஐந்து, தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. kanni தவிர்க்க வேண்டிய நேரம் ஒன்று டு ரெண்டு, தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. துலாம் தவிர்க்க வேண்டிய நேரம் ஒன்று டு ரெண்டு, தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. விருச்சிகம் தவிர்க்க வேண்டிய நேரம் நாலு டு ஐந்து, தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. தனுசு தவிர்க்க வேண்டிய நேரம் மூணு டு நாலு, தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம் தவிர்க்க வேண்டிய நேரம் நாலு டு ஐந்து, தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. kumbam மூணு தவிர்க்க வேண்டிய நேரம் மூணு டு நாலு, தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். meenam தவிர்க்க வேண்டிய நேரம் பதினொன்று டு பன்னிரெண்டு, தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை.
இன்றைய ஜோதிட தகவலில் நம்ம கோயிலில் வந்து சாமி வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது பூ கொண்டு போகிறோம். இந்த பூ வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு, அதாவது காலை நேரத்தில் தாமரைப்பூ, துளசி, மல்லிகை, நந்தியாவட்டை, மந்தாரை, முல்லை மலர், செண்பக மலர், இந்த மாதிரி மலர்களை வந்து காலை நேரத்தில் கொண்டு போய் வழிபடணும். மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செந்தாமரை, அல்லி, மல்லிகை, ஜாதி முல்லை, மறிக்கொழுந்து, வெட்டிவேர், துளசி, வில்வம், அருகம்புல், தும்பை, இந்த மாதிரி புஷ்பங்களை கொண்டு சாமி வழிபட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ பதிவில் கீழே வந்து உங்களுக்கு வந்து அதாவது துர்க்கைம்மனை வழிபடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபடுவோம். அந்த எலுமிச்சம்பழ தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற வீடியோ பதிவு இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் ராகுகேது பயிற்சி பலன் வந்து இருக்குது. இந்த வீடியோ பதிவு கீழே அதற்கான லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் போய் பார்த்துக்கணுன்னா பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.